ஓம் வராகி போற்றி. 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 ஓம் பஞ்சமி நம. ஓம் தண்டநாதாய நம. ஓம் சங்கேத நம. ஓம் சமேச நம. ஓம் சமய சங்கேத நம. ஓம் வாராகி நம. ஓம் போற்றி நம. ஓம் சிவாய நம. ஓம் வார்த்தாளி நம. ஓம் மகாசேனாய நம. ஓம் ஆங்கிய சக்கரேச நம. ஓம் அரிக்கண்ணி நம. ஓம் மகாவாராகி நமோ நம. ஓம் வாராகி போற்றி. ஓம் சக்தியே போற்றி. ஓம் சத்தியமே போற்றி. ஓம் சாகமே போற்றி. ஓம் புத்தியே போற்றி. ஓம் வித்திரமே போற்றி. ஓம் சித்தாந்தி போற்றி. ஓம் நாதாந்தி போற்றி. ஓம் சின்மயா போற்றி. ஓம் ஜெகஜோதி போற்றி. ஓம் ஜெகஜனனி போற்றி. ஓம் புஷ்பமே போற்றி. ஓம் மதிவதனி போற்றி. ஓம் மனுநாசினி போற்றி. ஓம் கலைஞானமே போற்றி. ஓம் சமத்துவமே போற்றி. ஓம் சம்பத்கரணி போற்றி. ஓம் துயர்த்தீர்ப்பாயே போற்றி. ஓம் தேஜஸ்வினி போற்றி. ஓம் காமநாசினி போற்றி. ஓம் ஏகதேவி போற்றி. ஓம் மோட்சமளிப்பாய் போற்றி. ஓம் ஞானவாரிணி போற்றி. ஓம் தேனாய் போற்றி. ஓம் திருஅதிர்ப்பாய் போற்றி. ஓம் தேவகாலமே போற்றி. ஓம் கோலகாலமே போற்றி. ஓம் பன்றி முகத்தாய் போற்றி. ஓம் ஆதிவாராகி போற்றி போற்றி. ஓம் ஓம் ஐம் க்ளௌம் வம் மகாவார்த்தாளி வாராகி நமோ நமக. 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 ஓம் ஐம்.